The சண்டை தீவு கொலைகள் தொடர்பாக வெளியாகியுள்ள கருத்துக்களின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்து மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாய்க்கு மற்றும் போலீஸ் மா அதிபருக்கு செயலாளர் நாஜகம் டாக்டர் தேவானந்தவினால் அவசர கடிதம் எழுதப்பட்டுள்ளதாக இபிடிபி ஊடக செயலாளர் ஸ்ரீகாந்த் பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார் அத்துடன் அவை விசாரிக்கப்படும் ஆயின் நாமும் முழுமையாக ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கின்றோம் என்றும் தெரிவித்தார் இன்று யாழ் ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்து அவர் மேலும் கூறுகையில் நேற்றைய தினம் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டிருந்தது அந்த சந்திப்பிலே செயற்பட்டதாக கூறிக்கொள்கின்ற சதா என்கின்ற பொன்னையன் பொன்னையா சதா என்கின்ற பொன்னையா அப்பாண்டமான குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருந்தார் அவர் ஊடகங்கள் முன்னால் வந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் அதனுடைய தலைமைக்கும் ஆதரவு பேசுவது இது ஒன்று முதற் தடவை அல்ல சில வருடங்களுக்கு முன்னர் அப்போது தமிழ்த் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஒருவருடைய ஆசீர்வாதத்துடன் அவருக்கு சொந்தமான தங்குமிடத்தில் தங்கி இருந்து திட்டமிட்டு ஊடகங்களுக்கு கருத்துக்களை வீசியிருந்தார் தெரிவித்திருந்தார் அதே போன்று அதன் பின்னரும் சில தடவைகள் அந்தந்த கால பகுதியிலே பயன்படுத்த விரும்புகின்ற தரப்புகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி ஊடக சந்திப்புகளை நடத்தி நமக்கு எதிராக சேர் இருந்தார் அந்த அடிப்படையிலே நேற்றும் அவரை ஒரு சில தரப்புகள் பயன்படுத்தி இருக்கின்றன ஆனால் நேற்றைய தினம் அவர் தெரிவித்த கருத்துக்கள் அப்பட்டமான உண்மைக்கு புறம்பானவை என்பதை அந்த அவருடைய செவியை தெளிவாக கேட்கின்றவர்களுக்கே புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார் மாதா தேவா என்று ஒரு பயணிகள் சேவை நடத்தப்படுவதாக அது அப்பட்டமான பொய் அது இந்தியா ராணுவத்திடமே இந்திய கடத்தொழிலாளர்களிடமிருந்து பறித்தெடுக்கப்பட்டதாக சொல்லியிருந்தார் அது அப்பட்டமான பொய் அங்கே தேவா மாதா என்று எந்த ஒரு பயணிகள் கப்பலும் சேவையில் ஈடுபடுத்தப்படவில்லை அங்கே சமுத்திர தேவா என்று ஒரு பயணிகள் சேவை கப்பல் இருக்கின்றது படகு சேவை நடத்தப்படுகின்றது அது எங்களுடைய செயலாளர் நாயகம் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே அவருடைய முயற்சியினால் நீர் கொழும்பு பகுதியிலே கட்டப்பட்டு கொள்வனவு செய்யப்பட்டு இங்கே சேவையிலே ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றது அதே போன்று மண்டதீவு பகுதியிலே அந்த பகுதியிலே படுகொலைகள் தொடர்பான விடியம் பேசுபொருளாக இருக்கின்ற சூழலிலே அது தொடர்பிலே கருத்து தெரிவிக்கும் போது அந்த படுகொலைகள் நடைபெறுவதற்கு முன்னர் தானும் எங்களுடைய செயலாளர் நாயகம் தொடர் நெக்லஸ் தேவானந்தா அவர்கள் அங்கு சென்றதாகவும் தான் அவருக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளராக சென்றதாகவும் சொல்லியிருந்தார் அங்கே மொழிபெயர்ப்பாளராக சென்றவர் ராணுவத்தினரோடு எங்களுடைய செயலாளர் நாயகம் கதைப்பதற்கான மொழிபெயர்ப்பாளராக சென்றவருக்கு அங்கு இருந்தவர்களை எங்களுடைய செயலாளர் நாயகம் கொள்ள சொல்றாரா விட சொன்னாரா என்று கூட தெரியவில்லையா மொழிபெயர்ப்பாளராக இவர் தான் மொழிபெயர்ப்பை செய்திருக்க வேண்டும் இதிலிருந்து இது ஒரு அப்பட்டமான பொய் என்பதை அவரே வெளிப்படுத்துகின்றார் எவ்வாறாக இருப்பினும் அவர் ஒரு வாக்குமூலத்தை அளித்திருக்கின்றார் இது தொடர்பிலே எங்களுடைய செயலாளர் நாயகம் தொடர் நெக்லஸ் தேவானந்தா அவர்கள் ஜனாதிபதி அன்ரகுமார திசா அவசர கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார் அதற்கான பிரதி ஒன்று போலீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது இந்த விடயங்கள் தொடர்பிலே உடனடியாக விசாரணை செய்து அங்கே என்ன நடந்தது என்ற விடயத்தை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்ற வலியுறுத்தல் அங்கே முன்மொழியப்பட்டிருக்கிறது இது ஒரு புறம் இவ்வாறு கடந்த காலங்களிலே எங்களோடு இணைந்து செயற்பட்டவர்கள் பயன்படுத்தப்படுகின்றார்கள் எமக்கு எதிராக என்பது ஒரு புறம் இருக்க இன்னொரு புறத்திலே எமக்கு எதிரான குற்றச்சாட்டுக்கள் ஈடு மக்கள் கட்சிக்கு எதிராக கடந்த காலங்களிலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்களை அந்தந்த கால அந்தந்த காலத்திலே இருந்தவர்களின் தேவைக்கு ஏற்ப சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளையும் தூசு கட்டி அவற்றை பேசுகிறாக்குகின்ற ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது அவர் அவ்வாறு பல விடயங்கள் பேசப்படுகின்றன அவற்றிலே ஒரு விடயத்தை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அண்ணன் நிர்மலராஜன் அடிப்படையிலே நானும் ஒரு ஊடகவியலாளர் நீங்களும் என்ற அடிப்படையிலே அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை தொடர்பிலே பார்ப்போமாக இருந்தால் ரெண்டாயிரம் ஆண்டு ஒக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அண்ணன் நிர்மலராஜன் அவர்கள் கொலை செய்யப்பட்டிருந்தார் அதே மாதம் பத்தாம் தேதி வெளியாகிய சுடரொலி பத்திரிகையிலே அண்ணன் நிர்மலராஜனுக்கு எந்த தரப்பிலிருந்து இருந்து அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டிருக்கின்றன எந்த காரணத்திற்காக அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கின்றது என்பதெல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது புலிகள் பற்றி போலீஸ் தகவல் வேட்பாளர்கள் கிளி என்ற தலைப்பிலே பத்தாம் தேதி இரண்டாயிரம் ஆண்டு வழியாகிய சுடரொளி பத்திரிகையிலே அண்ணன் நிர்மலராஜனோடு இணைந்து அந்த பகுதியிலே இந்த பகுதியிலே கடமையாற்றிய ஒரு மூத்த பத்திரிகையாளரால் விண்ணன் என்ற பெயரிலே எழுதப்பட்ட இந்த கட்டுரையிலே எந்த ஒரு இடத்திலும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் உடம்புலாளர் அண்ணன் நிர்மலராஜனுக்கும் முரண்பாடுகள் இருப்பதாகவோ இரு ஜனநாயக கட்சியினால் அண்ணன் நிர்மலராஜனுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக சொல்லப்படவில்லை இதுல அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்ன காரணத்தினால் அந்த அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்று இந்த செய்தி வெளியாகி ஒன்பது நாட்களின் பின்னர் தான் அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார் இவ்வாறுதான் அனைத்து விடயங்களுமே பொய்யான சித்தரிப்புகளாக இருக்கின்றன இவ்வாறு சுழநொழி பத்திரிகையிலே இந்த உண்மை தகவல்கள் வெளியாக இருக்கின்ற சூழலிலே இப்போது அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை வழக்குகளை பயன்படுத்தி எங்களை சிக்க வைக்க எங்களை தவகை ஏற்படுத்த மைய திட்டமிட்டு செயற்படுகின்ற சிலர் கதை சொல்கிறார்களா இருட்டிலே சைக்கிள் ஓடி வந்தார்கள் ஏதோ விளக்கு பிடிச்சு பார்த்துக் கொண்டு மாதிரி இப்ப திரைக்கதை வசனம் எழுதப்படுகிறது நான் இன்னும் பார்க்கவில்லை அந்த மே எங்களுக்கு எதிராக திட்டமிடப்பட்ட முறையிலே பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒன்றை மட்டும் சொல்லுகின்றோம் அண்ணன் நிர்மலராஜனுடைய கொலை விசாரிக்கப்பட வேண்டும் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் அதேவேளை கடந்த காலங்களிலே ஊடகவியலாளர் நிர்மலராஜன் மட்டும் கொலை செய்யப்படவில்லை பல ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் பல புத்திஜீவிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அரசியல்வாதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் உதாரணத்துக்கு ஒன்றை பார்ப்போமா என்றார் முன்னாள் மேயர் சிவபாலன் நாளை பதினோராம் தேதி நாளை பதினோராம் தேதி தானே அவர் கொலை செய்யப்பட்டு பதினோரு இருபத்தி ஏழாவது ஆண்டு நினைவு நாளைக்கு பொன் சிவபாலன் எவ்வாறு கொலை செய்யப்பட்டார் அவருக்கு கிளைமோர் பொருத்துவதற்கு ஆளுடைய ஒத்தாசைகள் பயன்படுத்தப்பட்டன யாருடைய ஒத்துழைப்போடு அந்த கொலை நடத்தப்பட்டது அது தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் எவ்வாறு மூடி மறைக்கப்பட்டன இடைநிறுத்தப்பட்டன என்ற ஆவணங்கள் எல்லாம் இபிடிபியிடம் இருக்கிறது அந்த அந்த கொலை வழக்குகளும் விசாரிக்கப்பட வேண்டும் கடந்த காலங்களிலே இவ்வாறான பல்வேறு கொலைகளோடு சம்பந்தப்பட்ட ஆசாமிகள் இப்பொழுது ஈழ மக்கள் கட்சி மீது தங்களுடைய நிகழ்ச்சிகளுக்காக தங்களை என்று இயக்குகின்ற பினாமிகளுக்காக வக்காலத்து வாங்குவதற்காக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மீது சுட்டு விடலை நீட்டுகிறார்கள் அவர்கள் சுட்டு விடலை நீட்டுகின்ற போது ஏனைய நான்கு விடலும் அவ்வாறான ஆசாமிகளை நோக்கித்தான் இருக்கின்றது என்பதை பொறுப்புணர்வோடு சொல்லிக்கொள்ள கொள்ள விரும்புகின்றோம் எனவே கடந்த கால கொலை யார் செய்திருந்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியது அது நீதியான முறையை விசாரிக்கப்பட வேண்டும் அவ்வாறான சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய ஒத்துழைப்புகளையும் எங்களிடம் இருக்கின்ற ஆவணங்களையும் சமர்ப்பிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை இந்த இடத்திலே ஒரு பொறுப்பான கட்சி என்ற அடிப்படையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம் அதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்த போதிலும் எங்களுடைய சக்திக்குட்பட்ட வகையிலே எங்களுடைய செயலாளர் நாயகத்துடைய சக்திக்குட்பட்ட வகையிலே முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன அவ்வாறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு சில விடுதலை செய்யப்பட்டு

இந்த செமணி புதை இருக்கலாம் அல்லது இலங்கையிலே இருக்கக்கூடிய எந்த புதை ஒளிகளும் சரியான முறையிலே அகலப்பட்டு அது படுத்தப்பட வேண்டும் என்பதை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றோம் அது தொடர்பிலே ஜனாதிபதியோ எங்களுடைய செயலாண் கடந்த காலங்களிலே கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையிலே இது தொடர்பிலே நாங்கள் பெரிதாக அக்கறை ஆனால் தன்னுடைய கட்சியுடைய தலைவராக இருக்கும் முன்னணி தலைவராக இருந்த அசோக் கோலன் அழைக்கப்படும் சந்திரமார் அவர்கள் தற்பொழுது வந்து இந்த செம்மனை படுகொலைகள் தொடர்பான மீன்போல போராட்டங்கள் வந்து மும்முரமாக வந்து ஈடுபட்டு வருகிறார் அந்த வகையில வந்து இந்த மக்கள் கட்சி ஆக வந்து இதற்காக உங்களோட பேச்சுக்கள் ஈடுபடுகிறது நினைக்கிறேன் நபருக்கு தெரியும் எங்களுடைய செயலாளர் நாயகம் பரபரப்புக்காகவும் ஊடக செய்திகளுக்காகவும் യും കൈകാലും അവർക്ക് നന്നായി അടിപ്പിക്കാർ ഇതിലേക്ക് തുടർന്ന് ശിവ ശിവളിയൻ കുറ്റച്ചാട്ടുകളും കുറ്റചാട്ടുകളെ മുൻവ് അമ്മ വിസാരണി മുടിയുള്ള കുറ്റ இல்ல குற்றச்சாட்டுகள் தேவை ஏற்பட்டால் தானே அவர்கள் விசாரணையாளர்கள் யாரை விசாரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு கிடைக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் தான் தீர்மானிப்பார்கள் ஒரு விடயத்திலும் யாரை யாரை விமான விசாரிக்க வேண்டும் என்று அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிடைத்த தகவல்கள் இபிடிபிஐ இல்லை அந்த பத்திரிகையிலே தெளிவாக இருக்கிறது என்ன காரணத்துக்காக அவருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது

அவர்களுக்கு ஆதாரங்கள் இருந்தால் சமர்ப்பித்த விசாரணைகளை முன்னெடுக்கலாம் நாங்கள் இது கொள்ள தயாராக இருக்கின்றோம் குறிப்பாக அற்புதனை பொறுத்தவரையிலே அற்புதனுக்கும் தொடர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கும் இடையிலே இருந்த தனிப்பட்ட உறவு எந்த அளவிற்கு இருக்கமானது என்பதை அறிந்தவர்கள் அல்லது இவர் கொலை செய்யப்பட்டு விட்டார் என்பதை அறிந்த செய்தி அறிந்ததும் வெளிப்படுத்திய பிரதிபலிப்புகள் போன்றவற்றை அறிந்தவர்கள் கண்டவர்கள் அவருக்கு தொடர்பு இருப்பதாக நம்ம மாட்டார்கள் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க